தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர். சரியான விடை முத்துலட்சுமி ரெட்டி. தமிழகத்தின் முதல் முதலமைச்சர். சரியான விடை சுப்பராயலு ரெட்டியார். தமிழகத்தின் முதல் பெண் IPS அதிகாரி. சரியான விடை திலகவதி. தமிழ்நாட்டின் முதல் வானொலி நிலையம். சரியான விடை சென்னை. தமிழ்நாட்டில் வெளியான முதல் தமிழ் நாளிதழ். சரியான விடை சுதேசமித்ரன். இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்த தமிழர். சரியான விடை ராஜாஜி. தமிழக முதல் பெண் முதலமைச்சர். சரியான விடை ஜானகி ராமச்சந்திரன். தமிழகத்தின் மற்றும் இந்தியாவின் முதல் மாநகராட்சி. சரியான விடை சென்னை. சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தமிழக முதலமைச்சர். சரியான விடை காமராஜர். தமிழ்நாட்டின் முதல் பெண் அரசு பேருந்து ஓட்டுநர். சரியான விடை வசந்தகுமாரி.